அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரியவர்களே, எனது வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது என்ன சொன்னால், இந்த வீட்டு வளவில் இருக்கிற தண்ணியை எப்படி போக்காட்டணும்னு காட்டுறேன். இந்த பகுதியில் இந்த பகுதியிலேருந்து தான் இந்த வளவுக்குள்ளே இருக்கிற தண்ணி வெளியே போகிறது. அது இப்போ என்ன இருக்குன்னா மண் அடைச்சிருக்கு, மூடி கிடக்கு. அதனால் கொஞ்சம் நாங்கள் வெட்டி சரிப்படுத்தணும். இல்லை என்றால் வளவில் இருக்கும் நீர் வீட்டுக்கு உள்ளே வந்து நிறைஞ்சிடும். முன்னேற்பாடாக வெட்டி வச்சிட்டோம் என்று சொன்னால் வெள்ளம் வருமுன் அணை கட்டிகளை போல் ஆகும். அதே போல் நம்முடைய வீட்டு வேலைகளை நாமே மனம் வச்சு செய்தோம் என்றால் உடம்பு என்ன செய்யும், உறுதி அடையும், மனம் சந்தோஷம் அடையும், நமக்கு ஒரு தைரியம் வரும், இரத்தமெல்லாம் நல்லா பொருட்டு பாயும். எனவே இந்த வே ஆரம்பித்த வேலையை நாங்கள் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்த வேலையை அசருக்கு வாங்க செல்லுவோம். உடனே நாங்கள் தொழுது விட்டு வந்து மீதி வேலையை செய்து கொண்டிருக்கிறோம், கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம், முடிஞ்ச அளவு செஞ்சிருக்கிறோம். இந்த எப்படி கண்டு நீங்கள் பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நான் கிட்ட வந்துட்டேன், நாங்கள் பாருங்கள். அப்போ வெட்ட போகிறோம். அந்த அந்த தண்ணி ஓடுறோம். நான் நிற்கிறனால தண்ணி ஓடுற இடம். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கட்டி வச்சிருக்கிறோம், நம்ம வெட்டி வச்சிருக்கிறோம். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். எனக்கு இப்போ வயசு எழுபத்தொன்று ரெண்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உறுதியை தந்திருக்கான் செய்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லணும்.